VedantaDesikarukku Ranganathan அழகாக ஒரு பிருதம் கொடுத்தான். பிருதம்னா அர்த்தம் டைட்டில் கொடுத்தான். என்ன டைட்டில் அப்படி கேட்டால் வேதாந்தாச்சாரியர் அப்படின்னு பிருதம் கொடுத்துட்டான். அவர் வேதாந்தத்துக்கெல்லாம் இவர் தான் ஆச்சாரியர் அப்படின்னு தலைப்பு கொடுத்துட்டான். சுவாமி பார்த்தார், இதுனா வம்பா போச்சே, எனக்கும் வேதாந்தத்துக்கும் என்ன சம்பந்தம்னு. சாட்சாத் ரங்கநாதனே கொடுத்த பிருது அது. ஆனால் அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன? எனக்கும் வேதாந்தத்துக்கும் என்ன சம்பந்தம், லாஜிக்கே வரலையே. ஆனால் பெருமாள் கொடுத்ததை வேஸ்ட் பண்ணக்கூடாது, வாண்டான்னு சொல்லக்கூடாது. டைட்டில் போட்டுக்கிறதுக்கு எனக்கு ஒரு யோக்கியதை சம்பாதிக்கணும். ஸ்வஸ்தி ஸ்ரீரங்கபர்த்து கிமபி தததஹம் சாசனம் தத் பிரசத்யை சத்யைகாலம் விவாஷ்யம் யதி பதி கதிதம் சஸ்வதத்யாப்யயுக்தம் விஸ்வஸ்மின் நாம ரூபான்யனுவிஹிதவதா தேன தேவேன தத்தாம் வேதாந்தாச்சாரிய சம்யாம் அவஹித பகுவித் சார்த்தம் அன்வர்த்தயாமி. ஐயோ பெருமாள் என் பேரில் இருக்கிற பிரீத்தினால எனக்கு வேதாந்தாச்சாரியர் என்னும் பட்டமளித்து விட்டான். ஆனால் அதற்குரிய யோக்கியதை என்னிடத்தில் இருக்கிறதா என்பது $1 மில்லியன் கேள்வி. இருந்தாலும் அந்த யோக்கியதையை சம்பாதிக்கணுமோ இல்லையோ, அதற்காக நான் வேதாந்தார்த்தங்களை விளக்கும் ஒரு நூலை இயற்றுகிறேன் சொல்றார். அதுக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கான நூல் இயற்றியாகிவிட்டது. அதெல்லாம் பார்த்து தான் ரங்கநாதன் பட்டம் கொடுத்துருக்கான். இருந்தாலும் நான் மறுபடியும் ஒரு தீசிஸ் சப்மிட் பண்றேன். சில பேர் என்ன பண்ணுவா, சப்மிட் பண்ணிட்டு பட்டம் வாங்குவா. சுவாமி தேசிகன் என்ன பண்ணார், பட்டம் வாங்கிறதுக்கு சப்மிட் பண்றேன். அதுதான் ஒரு யூனிக் ஸ்டைல் அவருக்கு, வேதாந்தா தேசிகனுக்கு. ஸ்வஸ்தி ஸ்ரீரங்கபர்த்து கிமபி ததரகம் சாசனம் வேதாந்தாச்சாரிய சம்யாம் அவஹித பகுவித்து சார்த்தமன்வர்த்தயாமி. அதை நான் பொருளுடைத்தாக்குகிறேன், அதனுடையதான பெருமையை நான் நிலைநாட்டுகிறேன் என்று சுவாமி சாதித்தார். அதுபோல வெகு இளம் வயதில் வாசஸ்பதி அவார்டு கொடுத்துட்டு என்னடா ஒண்ணுமே பண்ணாமல் உட்கார்ந்துட்டு இருக்கேன்னா, சரி சுவாமி இன்னைக்கு பெரியவாளுடைய சன்னிதானம், இது போல ஒரு நல்ல இடம், இந்த இடத்துல வந்து உபன்யாசம் பண்ணினா அட்லீஸ்ட் வாக்சுத்தி ஏற்பட்டு அவர்களுடைய கிருபைக்கு நாம் இலக்காகலாமோ என்னவோ அப்படின்றதுக்காகத்தான் இங்கே வந்திருக்கு. எடுத்துருக்கிற தலைப்பு Upanishad Kathaigal. உபனிஷத் என்றாலேயே ஆச்சாரியனுக்கும் சிஷ்யனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை சொல்லக்கூடியது உபனிஷத். நிறைய பேருக்கு உபனிஷத் வேதாந்தம்னாலேயே போரிங், டயரிங், ரொம்ப போர் அடிக்கும் சார், சப்ஜெக்ட் ரொம்ப ஹெவியாக இருக்கும் சார். இப்போ லைட் சப்ஜெக்ட் என்ன, ஹெவி சப்ஜெக்ட் என்ன, எதை லைட்டுன்னு சொல்லலாம், எதை ஹெவின்னு சொல்லலாம், சொல்லுங்க பார்க்கலாம். எதையுமே இப்போ நாம ப்ரெடிக்ட் பண்ண முடியல. பகவத் பிரசாதம் கூட கலப்படமாக இருக்குது சார்னா பயமாக இருக்குது. அதனால் நாம எதையுமே இப்படி நிச்சயம் பண்ணிட முடியாது. அது இப்படித்தான் இருக்குன்னு நிர்ணயம் பண்ணிட முடியுமா? ஆனால் உபனிஷத்துன்றது வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது. உபனிஷத் அத்தியனம் எல்லாராலையும் பண்ண முடியாது. வேதத்தை எல்லாரும் அத்தியனம் பண்ணக்கூடாதுன்னு யார் சொல்றா? வேதம் சொல்றது. இன்னைக்கு சில பேர் சில கேள்விகள் கேட்கறா, நீங்களே பாருங்க, நாங்கள் ஏன் வேற சொல்லக்கூடாது, ஏன் வேற சொல்லக்கூடாதுன்னா வேற சொல்லக்கூடாது யார் சொன்னா? வேதம் சொல்லித்து. இப்போ வேதத்துல நம்பிக்கை இருக்கிறவா அந்த வேதம் என்ன சொல்றதோ அதை அப்ரப்டா கேட்க போறான். வேதத்துல நம்பிக்கை இல்லாதவா வேதம் சொல்ல போறதில்லை. இப்ப நான் வேதத்தை ஒத்துக்கிறேன், ஆனா வேதம் சொல்றதை கேட்க மாட்டேன்னா என்னுடைய நம்பிக்கை எந்த லெவலில் இருக்கு?
என்னுடைய நம்பிக்கை எந்த லெவலில் இருக்கு? வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் உலகத்துல எல்லாருக்கும் முக்கியம். ஆனால் எல்லாரும் வேதத்தை அத்தியனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ உபனிஷத் அப்படின்னும் பொழுது அந்த உபனிஷத் நமக்கு எதை காண்பிக்கிறது? உபநிஷீததி அஸ்மின்னு, ஆச்சாரியனுடைய அருகில் நம்மை அழைத்து செல்கிறது. அந்த ஆச்சாரியனுக்கும் சிஷ்யனுக்கும் இருக்கக்கூடிய இன்டராக்ஷன், கனெக்டிவிட்டி, அவ ரெண்டு பேருக்குள்ள சம்பந்தத்தை வளர்க்கிறது. ஃபர்தரா இந்த ஆச்சாரியன் கிட்ட நீ போன உடனே அடுத்தது உன்னை பெருமாள் கிட்ட அழைச்சுன்னு போறது, பிரம்மத்தினிடத்துல அழைச்சுன்னு போறது. அந்த பிரம்மத்துக்கும் உனக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை கொண்டு வருது. கொஞ்சம் டெக்னிக்கலாக ஒரு விஷயம் சொல்றேன். அத்வைத சம்பிரதாயமாக இருக்கட்டும், விசிஷ்டாத்வைத சம்பிரதாயமாக இருக்கட்டும், துவைத சம்பிரதாயமாக இருக்கட்டும், இந்த எல்லா சம்பிரதாயத்திற்கும் அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னா தத்துவமசின்றதான ஒரு மகா வாக்கியத்தை குறித்ததான விசாரங்கள் தான் பண்ணுவான். தத்துவமசி அப்படின்றதான ஒரு வாக்கியத்தை கொண்டு பலவிதமான விசாரங்கள் பண்ணப்படும். அந்த தத்துவமசி என்பது யார் யாருக்கு உபதேசம் பண்றா? ஒரு சிஷ்யன், ஒரு பிள்ளை. அந்த பிள்ளை குருகுலத்தில் இருந்தான். 12 ஆண்டுகள் குருகுல வாசம் பண்ணினான். குருகுல வாசம் பண்ணிட்டு திரும்பி வந்தான். வந்த உடனே அப்பா பார்த்தார், பையன் ரொம்ப கெத்தா இருந்தான். புள்ளைங்கோவா போனவன் புள்ளிங்கோவா திரும்பி வந்த மாதிரி தெரிஞ்சுது அப்பாவுக்கு. என்ன இவன் வித்யை கல்வின்றது நம்ம கிட்ட வந்துருத்துனா, ஞானம்ன்றது நமக்கு வந்துருத்துனா, ஞானம் ஏற ஏற தலை குனியணும், தலை நிமிரக்கூடாது. வித்யா ததாதி வினயம், வினயாத்யாதி பாத்திரதாம், பாத்திரத்வாத்து தனம் ஆப்னோதி, தனா தர்மம் ததாக சுகம். இதான் விசேஷம். வித்யா ததாதி வினயம், ஞானம் உனக்கு எதை கொடுக்கும் அப்படி கேட்டா வினயம் ததாதி. அந்த ஞானம் உனக்கு பணிவை கொடுக்கும், பண்பை கொடுக்கும், அடக்கத்தை கொடுக்கும். எம்டி வெசல்ஸ் மேக்ஸ் நாய்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்ல முடியும். நம்ம விஷயம் தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள நாம் தலை வணங்கித்தான் இருக்கும். சுவாமி தேசிகன் சாதிப்பார். பாதுகா சகசிரம்னு அத்தியுதமான ஒரு நூல். ஒரு இரவிற்குள்ளே ரங்கநாத பெருமாளுடைய பாதுகைகள் விஷயமாக 1008 ஸ்லோகங்கள் அருளி செய்தார். சுவாமி சன்னிதானத்துக்கு போறோம். அங்க வைஷ்ணவ சன்னிதானங்களில் விஷ்ணு கோவில்களில் ஷட்டாரி சாதிப்பான். அப்ப ஜோபி பேண்ட் பேக்கெட் அப்படி கையை போட்டு அப்படி நிற்கிறான். ஒருத்தன் கை கூப்ப கூட தெரியல, இப்படி கை கூப்பி வணங்குறதுக்கு அவனுக்கு தெரியல, அப்படி மேத்த நிற்கிறான். சரி, அர்ச்சகர் கொஞ்சம் குள்ளமா வேற இருக்கார். எட்டி திருவிக்கிரமாவதாரம் பண்ணி அவனுக்கு சட்டாரி சாதிச்சார். என்ன ஆச்சு தெரியுமோ இல்லையோ, வெளியில வரத்துக்குள்ள அவனுக்கு ஷேர் மார்க்கெட் லாஸ். ஏன் சுவாமினா, உன்னதானாம் அவனதிஹி நதானாம் எத்திர சோன்னதிஹி. எந்த இடத்தில் பணிவை வெளிப்படுத்த வேண்டுமோ அங்கே நாம் பணிவை, வணக்கத்தை, வினயத்தை வெளிப்படுத்தினோமையானால் உலகத்தில் தலை நிமிரலாம். எந்த இடத்துல வெளிப்படுத்த வேண்டுமோ அங்கே வெளிப்படுத்தாமல் நாம் தலை நிமிர்ந்து நின்றோமையானால் உலகத்தில் நமக்கு மாபெரும் தலைக்குனிவுதான் உண்டாகும். உன்னதானாம் அவனதிஹி நதானாம் எத்திர சோன்னதிஹி.
சுவாமி சாதித்தார். அப்ப வித்யை, கல்வி, அந்த கல்வி வந்ததுன்னா வணக்கம், ஒடுக்கம். வித்யா ததாதி வினயம் வினயாத்யாதி பாத்திரதாம். பண்புள்ளவனைத்தான் உலகம் மதிக்கும், பண்புள்ளவனுக்குத்தான் உலகம் பெருமையை சொல்லும். ராமனுடைய பெருமையை சொல்லும் பொழுது சாம்பிரதம் குணவான் அப்படின்னாரு நாரத வால்மீகி கேள்வி கேட்கும் பொழுது. சாம்பிரதம் குணவான், இந்த உலகத்துல ராமனை போல ஒரு பண்புள்ளவனை பார்க்க முடியுமா? ராமனை போல பண்பில் சிறந்தவனை காண்பிக்க முடியுமா? ராமனை காட்டிலும் பண்பில் மிக்கவன் யார் இருக்கிறார்கள்? வினயாத்யாதி பாத்திரதாம், அது போன்ற ஒரு கௌரவம் ஏற்படும். நாலு பேர் மதிக்கிறா, நாலு பேர் கொண்டாடுறா, நாலு பேர் இவரை வரவேற்கிறா. அவர் ஏன் வந்துட்டார் அப்படின்னு நினைக்கிறது வேற, ஆஹா இவர் இன்னும் வரலையேன்னு நினைக்கிறது வேற. அது உனக்கு கொடுக்கிறது. பாத்திரத்வாத்து தனமாப்னோதி. பணத்தை தேடிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. பணத்தை நாம தேடிட்டு போகணும் அப்படின்னு கேட்டால் அது நம்ம கைக்கு கிடைக்காமல் போயிட்டே இருக்கும். அது இன்ஃபினிட்டியில் தான் போயிட்டு இருக்கும். ஆனால் நாம் நம்மை தேடி பணம் வரும்படி வைத்துக் கொண்டோம் ஆனால் எப்படி வச்சுக்கணும்? பண்பினால் வைத்துக் கொண்டோம். அதுக்கு என்ன கிடைக்கணுமோ அவ்வளோதான் கிடைக்கும், எவ்வளோ வருமோ அவ்வளோதான் கிடைக்கும். அப்போ பாத்திரத்வா தனமாப்னோதி தனா தர்மம் ததா சுகம். அந்த தர்மத்தை கொண்டு, அந்த தனத்தை கொண்டு தர்ம காரியங்களை பண்ணு. புத்திரதார கிரக கஷேத்ராதிகளுக்காக எல்லாவற்றையும் சம்பாதித்து வைத்திருக்க கூடாது. சம்பாதிக்கணும். மனு தர்மம் சொல்றது, அப்பியகாரிய சதம் கிருத்வா வர்த்தவ்யா மனுரபிரவீதுன்னு. எப்படியாவது பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாத்துன்னு சாஸ்திரம் சொல்றது. எப்படியாவது காப்பாத்துனா, கொள்ளையடிச்சு காப்பாத்துனா அதுக்கு அர்த்தம் பண்ணக்கூடாது. திருட்டி வழிப்பறி பண்ணி இன்னொருத்தருடைய செயின் அறுத்து இன்னொருத்தருடைய பிட் பாக்கெட் அடிச்சு அதை கொண்டாடுது அப்படின்னு அதுக்கு அர்த்தம் இல்லை. அப்படி அர்த்தம் பண்ணக்கூடாது. நமக்கு அது கர்த்தவியம். கிரகஸ்தாசிரம தர்மம்ன்றது அவ்வளவு முக்கியம். கிரகஸ்தாசிரம தர்மம்ன்றது அவ்வளவு இன்றியமையாது. அப்ப பாத்திரத்வா தனமாப்னோதி தனா தர்மம் ததா சுகம். அப்புறம் தான் உனக்கு சௌக்கியம் ஏற்படும். அப்புறம் தான் உனக்கு விசேஷமான ஒரு ஒரு ஆனந்தமானது உண்டாகும் என்று வர்ணிக்கிறார். அப்ப ஒரு ஆச்சாரியனிடத்துல போய் இருந்து அவரிடத்துல முழுமையாக வித்யாபியாசம் செய்தவனுக்கு பணிவு வேண்டும், பண்பு வேண்டும். ஸ்வேதகேதுன்னு பேரு பிள்ளைக்கு. பிள்ளை வரான், அப்பா பார்க்கிறார். அந்த பாடி லாங்குவேஜ்னு சொல்றோம் இல்லையா, நடை உடை பாவனைன்னு, பணிவே இல்லை, பண்பே இல்லை, ஒரு கர்வமா வரான். பார்த்தார், என்னடாப்பா எல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்க போல இருக்கு. யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் நான் தான், கோல்டு மெடல் நான் தான், எங்கள் ஆசிரமத்திலேயே நான் தான் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டு, என்ன தான் எங்கள் வாத்தியாருக்கு ரொம்ப பிடிக்கும், இன்ஃபேக்ட் எனக்கு அப்புறம் நீ தாண்டா அப்படின்னு அவர் என்ன சொல்லியிருக்கார். இந்த அளவுக்கு சொல்லிட்டான் பையன். ஆனால் எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கல. இன்னைக்கு நாம் அப்படிதான் இருக்கோம். குறைஞ்சது 35லேருந்து 40 வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கோம் நம்ம. ஒவ்வொரு குரூப்லையும் மினிமம் ஒரு நாளைக்கு 300 மெசேஜ் வருது. ஒவ்வொரு குரூப்லையும் மினிமம் 300 மெசேஜ் வருது. டொயாவும் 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 அப்படி அடிச்சுட்டு இருக்கும். சத்விஷயம் கற்றுக்கணும், சத்விஷயம் கற்றுக்கணுன்றோம். என்ன பிரயோஜனம்? அத்தாரிட்டேட்டிவாக நமக்கு உண்மையிலேயே தேவையானதாக, நமக்கு உண்மையிலேயே எது தேவையோ அந்த விஷயம் அங்கே வருதா? அது கிடைக்கிறதா? கிடையாது, கிடைக்கிறது இல்லை. ஆனால் தேவையில்லாத விஷயங்களை தேடி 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 நம்ம சம்பாதிச்சுக்கிறோம். தேவையான விஷயம் எதுவோ அதை விட்டுறோம். நம்ம மகனுடைய முகத்தை பார்த்தார். ஞான பூர்ணத்துவம் இல்லை, கர்வோத்கர்ஷம் இருந்தது. ஞானம் இருக்கணும் அந்த முகத்துல, ஞானத்துடைய பொலிவு இருக்கணும், ஞானத்துடைய தேஜஸ் இருக்கணும், ஞானத்துடைய வெளிப்பாடு இருக்கணும். அது இல்ல, கேவல கர்வம் இருந்தது. ஓஹோ, நிறைய தெரிஞ்சுட்டேன்னு ஒரு கர்வத்துல இருக்கல்ல. சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டா? கேளுப்பா. எந்த கேள்வி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுவேன். டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுவேன் தெரியுமா? ரேபிட் ரவுண்ட்ல நான் ஜெயிச்சவனாக்கும் எங்க காலேஜில். பிள்ளை சொல்றான் கர்வத்துல, எதை தெரிஞ்சுண்டா எல்லாம் தெரிஞ்சுட்டதாகுமோ அதை தெரிஞ்சுண்டியான்னு கேட்டேன். என்னது, என்ன என்ன கேள்வி, என்ன கேள்வின்னா? இன்னொரு தடவை கேட்குறோம்னா அதுக்கு ரெண்டே காரணம் தான். ஒன்றும் நம்ம கிட்ட ஆன்சர் இல்லை, ரெண்டாவது நம்ம கேள்வியை மனசுல வாங்கிக்கல. ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருப்போம், உங்க பேர் என்ன சார்? அவர் ராமசாமின்னு. ஒரு 2 நிமிஷம் என்ன சொன்னீங்க பேரு? அவர் சொல்லிட்டார்ல, நீ பேரை கேட்டால் அந்த பேரை சொன்னார்ல அவர், உங்க பேர் என்னன்னு சொன்னீங்க அப்படின்னு ஏன் கேட்குறோம்? மனசுல பதியல, மனசுல வாங்கிக்கல இல்லையா? இன்னைக்கு யூடியூப்ல எடுக்கிறா, டிவியில போடுறா, 2 மணி நேரம் உபன்யாசம், 2 மணி நேரம் உபன்யாசத்துக்கு 10,000 பேர் 20,000 பேர், அதுக்கு வியூவர்ஸ்னா உள்ள போய் பாருங்க, 3 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேல யாரும் எந்த உபன்யாசத்தையும் ஃபுல்லாக கேட்டிருக்க மாட்டான். இப்போ APN Swami Upanishad Kathaigal சொல்றாருன்னா மொத்த உபனிஷத்தையும் உட்காந்து யார் கேட்பா? யாரும் கேட்க மாட்டான். உலகத்திலேயே இந்த யூடியூப் சேனல்ல முழுசா பார்க்குற ஒரே ப்ரோக்ராம் சமையல் குறிப்பு மட்டும்தான். அப்படியே அது அரைகுறையாக தான் போகிறது, அது வேற விஷயம். ஆ மூலம் முதல்ல இருந்து ஆரம்பித்து அடுப்பை பற்ற வைக்கவும் ஆரம்பித்து மறுபடியும் அடுப்பை அணைக்க வரும் வரையிலும் ஃபுல்லாக ஒரு க்ஷணம் கூட விடாமல் 1.2 1.5 வைக்காமல் ஃபுல்லாக கான்சென்ட்ரேட் பண்ணி கேட்குற ஒரே ப்ரோக்ராம் இது சமையல் குறிப்பு தான். உபன்யாசம்லாம் அப்புறம் 10,000 வியூஸ் இருக்கு. 10,000 வியூஸ் 3 செகண்ட் 30 செகண்ட் 35 செகண்ட், அதுக்கு மேலே கிடையாது, அதுக்கு மேலே கிடையாது. ஜனங்களுக்கு சென்சேஷனாக வேணும், நெகட்டிவாக வேணும், பாசிட்டிவாக ஒரு விஷயம் கொடுக்கக்கூடாது. இன்னைக்கு Upanishad Kathaigal சொல்லுகிறேன் அப்படின்னா யாரும் வரமாட்டா. கண்ணா லட்டு தின ஆசையான்னு போட்டால் 10,000 பேர் வருவாங்க. என்னமோ சொல்ல போறார் APN Swami, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா நான் கொடுக்குற லட்டு Upanishad Kathaigal அப்புறம் சொன்னா ஒத்துவாளா? மக்களுடைய மனோநிலை. ஸ்வேதகே தூற்றுதான பிள்ளையினுடைய மனோநிலையை பார்த்தார் அப்பா. என்னமோ ரொம்ப தெரிஞ்ச மாதிரி இருக்கான், கர்வோத்கர்ஷனா இருக்கான், எதை அறிந்தால் எல்லாம் அறியப்பட்டதாகவோ அதை அறிந்திருக்கிறாயான்னா யோசிச்சான். ஒன்றும் தெரியல. கீழே பார்க்கறான், மேலே பார்க்கறான். என்ன ஆச்சாரம்ன்றதெல்லாம் நகத்தை கடிச்சு துப்பல, மற்றபடி யோசிக்கிறனா கடிச்சு கடிச்சு துப்ப பாருங்க, அந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா சிஷ்டன் ஒரு காலக்ஷேபம் பண்ணி ஆச்சாரியன் கிட்ட குருகுலத்தில் வாசம் பண்ணினவன். என்ன கேட்கிறாரப்பா? பயம் வந்துருத்து. என்ன ஏன்டா இது கூட தெரியலையாடா, இப்படிதான் 12 வருஷம் படிச்சா மறுபடியும் போய் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு சொல்லிட்டு போறாரு பயம். மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு போனா என்ன ஆகும்? அந்த பயத்தினால அப்பா கிட்ட சொன்னான், அப்பா இது எங்க வாத்தியாருக்கே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்க வாத்தியார் எனக்கு சொல்லிக் கொடுக்காதது எதுவுமே கிடையாது. எதுவாக இருந்தாலும் என்னை கூட்டு பக்கத்தில் உட்கார வச்சு சொல்லிக் கொடுப்பார். எப்போ எனக்கு அவர் சொல்லிக் கொடுக்கலையோ அப்போ அவருக்கே இது தெரியாதுன்னு நான் கன்சிடர் பண்றேன்.
இவன் வாத்தியாரை சர்டிஃபை பண்றான், இவன் வாத்தியாரை சர்டிஃபை பண்றான். அப்ப அவருக்கு அது தெரிஞ்சிருக்காதுப்பா, பேசாம நீயே எனக்கு சொல்லி கொடுத்துறியா, நீயே எனக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறியா அப்படின்னு கேட்க செய்தா ஆச்சாரியன் தத்துவமசின்றதான வாக்கியத்தை சொல்லி அகம் பிரம்மாஸ்மின்னு அதை உணர வைக்கிறார். இதுல அத்வைத ரீதியாக ஒரு அர்த்த விசேஷம், விசிஷ்டாத்வைத ரீதியாக ஒரு அர்த்த விசேஷம், துவைத ரீதியாக அர்த்த விசேஷம். எல்லா ஆச்சாரியர்களும் இந்த வாக்கியத்திற்கு பொருள் கூறுவதில் தான் வித்தியாசப்படுகிறார்கள். நம்முடைய சம்பிரதாயத்தை சேர்ந்த எல்லாரும் வைதிகர்கள் தான். எல்லாரும் வியாசனுடைய பிரம்மசூத்திரத்துக்கு தான் வியாக்கியானம் பண்ணிருக்கா, எல்லாரும் உபனிஷத் வாக்கியத்திற்கு தான் வியாக்கியானம் பண்ணிருக்கா. அதுவும் சங்கர பகவத்பாதர் உபனிஷதங்கள் அத்தனைக்கும் தனிப்பட்ட முறையில் வியாக்கியானம் பண்ணிருக்கார். பிரஸ்தானத்ரயம் என்பதாக அதற்கு பெயர். நாமெல்லாம் ஒரு சனாதனின்னு நம்மளை சொல்லிக்கிறோம்னா அதுக்கு நம்ம கிட்ட 3 குவாலிஃபிகேஷன்ஸ் வேணும். ஒன்று, பிரம்மசூத்திர வியாக்கியானங்களை குறித்த தெளிவு இருக்கணும். அடுத்தது உபனிஷதங்களை குறித்த தெளிவு நமக்கு இருக்கணும். மூன்றாவது கீதையை குறித்த தெளிவு நமக்கு இருக்கணும். இந்த 3 கிளாரிட்டி இருக்கணும். இந்த 3க்கு தான் பிரஸ்தானத்ரயம்னு பேரு. இந்த மூன்றையும் ஆச்சாரியால் எல்லாரும் வியாக்கியானம் பண்ணி காமிச்சிருக்காங்க. அந்த வாக்கியங்களுக்கு பொருள் சொல்லுவதில் தான் ஒரு டிஃபரன்ஸ் வரும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக அர்த்தம் சொல்லுவா. பட் ஆனால் என்ன அப்படி கேட்டா அல்டிமேட் என்ன, உபனிஷதம், உபனிஷத்துக்கள் நமக்கு இன்றியமையாதது. அதில் சொல்லப்படக்கூடிய கதைகள் நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியம். அந்த கதைக்கு இன்டர்பிரேஷன்ஸ் இருக்கு பாருங்க, அந்த கதையினால புரிய வைக்கக்கூடியதான தத்துவம் இருக்கு பாருங்க, அதுல தான் டிஃபரன்ஸ் வருமே தவிர்த்து கதையில டிஃபரன்ஸ் வராது. கதையில டிஃபரன்ஸ் வராது. எல்லாம் ஒண்ணுதான். ஒரு ஆச்சாரியனிடத்துல ஒரு சிஷ்யன் போறான். இன்னைக்கு கல்வி எப்படி இருக்கு? நம்ம பிராச்சீன கல்வி, இந்த பாரத தேசத்தினுடைய இந்த பாரத தேசத்தினுடைய பெருமைக்கு சான்றாக திகழக்கூடிய கல்வி நடைமுறை எப்படி இருந்திருக்கு பாருங்க. இன்னைக்கு நாம குழந்தைகளை படிக்க வைக்கிறோம், நாம படிக்கிறோம், ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம், அந்த ஸ்கூலுக்கு போய் ஃபீஸ் கட்டுறோம், மிட் டேர்ம் ஃபீஸ் கட்டுறோம், மந்த்லி ஃபீஸ் கட்டுறோம், குவார்டர்லி ஃபீஸ் கட்டுறோம், ஆஃப் இயர்லி ஃபீஸ் கட்டுறோம். ஏதோ ஒரு விதத்தில் நாம அந்த ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுறோம். ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டலைன்னா பசங்க படிக்க வர மாட்டான். அந்த காலத்தில் அப்படி கிடையாது. அத்தனை பேரையும் சிஷ்யர்களை தன் கீழே வச்சுட்டு அவளுக்கு சாதம் போட்டு அவளுக்கு சிக்ஷை கொடுத்து அவளுக்கு வித்யாபியாசம் பண்ணி வச்சு, சில சமயத்தில் தன்னுடைய பெண்கள் அந்த பெண்களையும் அந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தங்கள் சிஷ்யர்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றி வைத்துக் கொண்டிருந்தனர் ஆச்சாரியர்கள். அந்த கல்வி முறையை நாம என்னைக்கு க்ளோஸ் பண்ணவோம் அன்னியோட போச்சு நம்முடைய தர்மம். அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டோம். சிஷ்யன் 10 பைசா செலவில்லாமல் படித்தான். அவனுக்கு சாரம் போட்டு அவனை குருகுலத்தில் வச்சுட்டு, அது 10 பேரா இருக்கட்டும் 100 பேரா இருக்கட்டும், அவன் வயிறு வாடாமல் வச்சு அவனுக்கு வித்யாபியாசம் சொல்லி கொடுத்த ஆச்சாரியர்கள் இருந்த இந்த தேசம். இன்னைக்கு நீ 10 ரூபாய் ஃபீஸ் கட்டலைன்னா நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு வராதேன்னு சொல்றான் பையனை. ஒரு ஸ்கூல்ல அந்த பையன் சேரணும், ஒரு கோர்ஸ் அந்த பையன் சேரணும்னா 10 லட்சம் 15 லட்சம் 20 லட்சம் கட்டணும். அந்த 10 லட்சம் 15 லட்சம் 20 லட்சம் என்னது? முதல் போடுற மாதிரி அது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் மாதிரி ஆயிடுறது. போட்ட முதல்ல அவன் படிச்சு முடிச்சு மறுபடியும் எடுக்கிற பரியந்தம் அவனுக்கு அப்படியே வேகம். எடுத்தா போருமா, திருப்தியா எடுத்தா 25 லட்சம் செலவழிச்சேன், 4 வருஷத்துல 25 லட்சத்தை திருப்பி எடுத்துட்டேன் போருமா, மறுபடியும் ஒரு 2.5 கோடி ரூபாய் நான் சேர்த்து வைக்கணும், 20 கோடி ரூபாய் சேர்த்து வைக்கணும்னு கல்வி முறைன்றது காசு பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக மட்டுமே பிரயோஜனப்பட ஆரம்பிச்சுடுது.
பிரகலாதன் அசுரன் பிள்ளை, அந்தனர் குழந்தையா இருந்தா நாம உடனே ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இது யார் தெரியுமா, பாப்பா வீட்டு பிள்ளை அப்படின்னு ட்ரோல் பண்ணுவோம். அசுர குழந்தை பிரகலாதன் சொல்றான், எத்கர்ம தன்ன பந்தாய யா வித்யாசா விமுக்தயே ஆயாசாய அபரம் கர்ம. யத் கர்ம தன்ன பந்தாய, நாம் செய்யக்கூடிய காரியம் நமக்கு பந்த நிவர்த்தியா இருக்கணுமே தவிர்த்து பந்தத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடாது. யத் கர்ம தன்ன பந்தாய, எந்த கர்மாவை செய்கிறோமோ அது பந்தமா இருக்கக்கூடாது. யா வித்யா சா விமுக்தையே, வித்யை கல்வி இருக்கே, கல்வி அஸ்மத் வித்யா ஆத்ம வித்யா, நம்முடைய ஞானம் நம்முடைய ஆத்மரட்சணத்திற்கு உபயோகப்படணுமே தவிர்த்து காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு வித்தியை வியாபாரம் பண்ணக்கூடாது, வித்தியை விலை பேசக்கூடாது. காளிதாச மகாகவி சொல்றான், எஸ்ய ஆகம கேவல ஜீவிகாயை தம் ஞான பண்யம் வணிஜம் வருந்தி. இந்த சபைக்கு வரச்சே எனக்கு 10,000 ரூபாய் சம்பாவனை பண்ணா தான் இந்த சபைக்கு வருவேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா அவனை சுவாமின்னு சொல்லாத, மர்ச்சன்ட்னு சொல்லுன்ட்டு. எஸ்ய ஆகமஹா கேவல ஜீவிகாயை, எவனுடைய கல்வி கேவலம் அவன் சாப்பாட்டுக்கு உதர நிமித்தம் பகுகிருத வேஷம். சங்கர பகவத்பாதர் பஜகோவிந்தத்துல தொப்பையை நிரப்பிக்கிறதுக்கு தான் நான் வேஷம் போடுறோம். நம்ம ஒரு புரட்டாசி சனிக்கிழமை யாரும் நெற்றிக்கு இட்டுக்கிறதுக்கு நாம யோசிக்கிறோம். ஒருத்தன் நெத்திக்கு இன்னைக்கு இட்டுண்டானா சும்மா ஏன் வேஷம் போடுற, நாமத்தை போட்டு வேஷம் போடுறேன்னு கேட்குறோம். அட முட்டாளே, சோத்துக்காக நீ தான் வேஷம் போட்டிருக்க. உன் நெத்திக்கு அழிச்சிட்டு, உன் அடையாளத்தை அழிச்சிட்டு, உன் தர்மத்தை அழிச்சிட்டு நீ உட்கார்ந்துட்டு இருக்க. என் தர்மம் நான் ஒரிஜினலா இருக்க, நான் வேஷம் போடல அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் நமக்கு வரணும். அதுதான் முக்கியம். நான் போடுறது வேஷம் இல்லை, நீ போட்டுக்கிறதா வேஷம். ஏன்? சோத்துக்காக. ஆஃபீஸில் எப்படி சார் நெத்திக்கிட்டுன்னு போகிறது, ஆஃபீஸில் எப்படி சார் பேண்ட் போட்டு போகிறது, இது வேஷ்டி உடுத்திட்டு போகிறது, கேள்வி கேட்கிறோமோ இல்லையோ? எத் கர்ம தன்ன பந்தாய யா வித்யா சா விமுக்தையே. நீ A to Z வரலாம் படிச்சிருக்கலாம், ஆத்ம ஞானம் இருக்கா? ஆத்ம ஞானம் இருக்கா? உன்னை நீ உணர்ந்திருக்கிறாயா? உன்னை நீ அறிந்திருக்கிறாயா? உன்னை உன்னால் உணரப்படுகிறதா? இல்லை இல்லை. ஆயாசாய அபரம் கர்மம், எல்லாம் வேஸ்ட்டுடா, எல்லாம் வேஸ்ட்டு. சொல்றவன் அசுரன் பிள்ளை. கீப் இன் மைண்ட், இது அசுரன் பிள்ளையினுடைய ஸ்டேட்மெண்ட். ஆயாசாய அபரம் கர்ம. ஆகையால நம்முடைய ஆச்சாரியர்கள் உபனிஷதங்கள்ல, இதிகாசங்கள்ல, புராணங்கள்ல சிஷ்யனை தேடி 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 ஆச்சாரியர்கள் வந்தா, சிஷ்யனை பார்த்து பார்த்து அவனுக்கு உபதேசம் பண்ணா, அவனுடையதான வாழ்க்கை தேவைகளை கூட இவன் நிறைவேற்றிருக்கான். அதுதான் உபனிஷத் கதை. ஆச்சாரியனுக்கும் சிஷ்யனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம், அந்த சம்பந்தம் அடுத்தது பிரம்மத்தின் வரையிலும் நம்மளை இழுத்தும் போறது. பரபிரம்மத்துக்கும் நமக்கும் ஒரு சம்பந்தத்தை அது உண்டாக்குறது. பரபிரம்மத்தோடு நமக்கு ஒரு கனெக்டிவிட்டியை கொடுக்கிறது. அப்பேற்பட்ட உயர்ந்த சம்பந்த விசேஷத்தை காண்பிக்கும் கதைகள் உபனிஷத் கதைகள். இது மகாபாரதத்திலையும் இருக்கு, இது பாகவதத்திலையும் இருக்கு, இது ராமாயணத்திலையும் இருக்கு. ஆனா தத்துவம் என்ன? தத்துவம் என்ன? வித்யாபியாசத்துடைய மேன்மை எது கல்வி என்பதில் ஒரு கிளாரிட்டி.
நிறைய படிச்சிருக்கேன், நிறைய படிச்சிருக்கேன், ஹோல்டிங் அனதர் கேப் அப்படின்னு இல்லையோ, அந்த மாதிரி தலையில சுமையான கல்விகள் சூழ வந்தாலும் தொகை இவை என்று என்பார் சுவாமி VedantaDesika. இந்த கல்விக்கு என்ன தெரியுமா பேரு? சுமையான கல்வி. ஆமா சார், கார்த்தால் தான் இன்னைக்கு வெயிட் போட்டு பார்த்தேன், என் பையன் டெய்லி 7 kg தூக்கிட்டு போறான். Home work, class work, miss work, miss பண்ணாத ஒர்க்கு, சுமையான கல்விகள் சூழ வந்தாலும் ஆத்மலாபத்தையும் கொடுக்கும், ஆனந்தத்தை கொடுக்கும். இந்த உலகத்துல நாம எப்படி இருக்கணுன்றதான ஒரு பக்குவத்தை நமக்கு கொடுக்கும். இந்த உலகியல் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்ப துன்பங்களை நாம் அனுபவிச்சுட்டே நம்மால பரபிரம்மத்தை உணர முடியுமான்றதான ஒரு தெளிவை நமக்கு உண்டாக்கும். அந்த தெளிவு நமக்கு ஏற்படும். இத்தகைய பெருமைகள் உபனிஷதங்களுக்கு தான் உண்டு. அதனால்தான் கிராமங்கள் தோறும், நகரங்கள் தோறும், வீடுகள் தோறும் வேத பாராயணம், உபனிஷத் பாராயணம், ராமாயணம், பாகவதம், இதிகாச புராணங்கள், அதனுடைய பட்டணங்கள், ஒரு நவராத்திரி, ஒரு சங்கராந்தி, ஒரு நாள், ஒரு கிழமைன்னு வந்ததுன்னா மறுபடி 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 வேத பாராயணங்களை வைக்கிறான். அந்த வைப்ரேஷன், ஒரு கன பாராயணம் வைப்பா, ஒரு வேத பாராயணம் வைப்பா. எதுக்காக? எல்லாருக்கும் ஒரு திருப்தியை கொடுக்கும், எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த வேத பாராயண சவுண்டில் நமக்கு வரக்கூடிய நிம்மதி டிஜே டமுக்கிட்ட பாண்டியாலோல வருமா? ப்ரெஷர் தான் ஏறும், பிபி தான் ஏறும். நம்மால் அந்த ப்ரெஷரை தாங்க முடியாது.